பர்கூர் ஒன்றியம் கொண்டப்பநாயனப்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை மதியழகன் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் கொண்டப்பநாயனப்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தே மதியழகன் எம்எல்ஏ குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தலைவர் கே எம் சரயு கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று பல நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விவசாயத்திற்கு ஏற்ப கருவிகளும் பொதுமக்களுக்கு புதுமண பட்டாக்களும் ஊனமுற்றோருக்கு உபகரண கருவிகளும் வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் உதவி இயக்குநர் ஊராட்சிகள் மகாதேவன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் முன்னிலை வகித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் கலந்து கொண்டு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தனக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ஒன்றிய குழு உறுப்பினர் கோவிந்தன், ஊராட்சி மன்ற தலைவர் மதிவாணன், மத்தூர் ஒன்றிய செயலாளர் குணா, வசந்த அரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் வட்டார வட்டாட்சியர் திருமுருகன், ஊராட்சி மன்ற செயலாளர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். இறுதியாக நன்றி உரை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரா கலா, ரா துரைசாமி நன்றி கூறினார்.
மக்களுடைய பேராதரவுடன் செஞ்சிருக்காங்க. அதற்காக நம்ம வந்து அரசு அலுவலர்களை, இங்க இருக்கின்ற அரசு அலுவலர்களை நம்ம வந்து கண்டிப்பா அவர்களை மனமாற நம்ம பாராட்ட வேண்டும். நீங்க எல்லாம் கைத்தட்டி அவர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும். ஏன்னா நம்மளுக்கு பிரச்சனைகளை வந்து நாம வந்து ஒரு அரசியல்வாதியா இருந்து தீர்க்க முடியும். அதை வந்து ஒரு அதிகாரி இடத்துல தான் நாங்க சொல்ல முடியும். அந்த அதிகாரிகள் அதை தன்னுடைய பிரச்சனையாக இருந்து மக்களுக்கு இருக்கிறவர் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்கள். அதனாலதான் நம்மளுடைய சிறப்பான பணிகளை இந்த செய்து ஏழாயிரத்துக்கும் ஏழாயிரம் அப்ளிகேஷனுக்கும் தீர்வு காணப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பாக பணியாற்றக்கூடிய நம்மளோட மா நம்மளுடைய மாவட்ட அலுவலர்களை அனைவரையும் நம்ம வந்து மனமாற பாராட்டணும். நம்முடைய முதல்வர் அவருடைய செயல்பாட்டை நீங்க பார்த்திருக்கீங்க. தாய்மார்களே, எத்தனையோ பேருக்கு ஆட்சி செஞ்சிருக்கலாம், எத்தனையோ முதல்வர்களை நம்ம பார்த்திருக்கலாம், எத்தனையோ மாநிலத்தில் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு கண்கூடாக நாம ஒரு நிர்வாக திறமையினால மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விதத்துல அனைத்து திட்டங்களையும் எடுத்து வந்திருக்காங்க. தாய்மார்களே, உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. காலை சிற்றுண்டி திட்டமாகட்டும், அனைத்திலுமே வந்து தாய்மார்களை வந்து பேணி காத்து அவருடைய உங்களுடைய கஷ்டங்களை குறைத்து நீங்கள் வந்து நல்ல முறையில வாழ்க்கையில வாழணும். ஏன்னா அடுத்த தலைமுறையை எடுத்துக்கொண்டு அவர்களை வந்து வாழ வைக்கிற, அதை வளர்த்து கொண்டிருக்கிற தாய்மார்களை வந்து கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று ஒரு சிறப்பான திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறதா நம்முடைய முதல்வர் அவர்கள்.